அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன், எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் பெயர் போற்றி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், வலிமார்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக புனிதமான இந்த ஜும்ஆவில் அமர்ந்திருக்கிற நம்மின் மீதும் நமது குடும்பத்தினர்கள், சந்ததியினர்கள், உற்றார் உறவினர்கள் எல்லோரின் மீதும் அல்லாஹினுடைய அளப்பரிய அன்பும் கருணையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, ஒவ்வொரு நாளும் இந்த உலக வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களையும் செய்திகளையும் நாம் ஆனந்தத்தோடு அல்லது கவலையோடு அதை நாம் எதிர்கொள்ளுகிறோம். உலகில் எத்தனையோ விஷயங்கள், சில விஷயங்கள் மனிதர்களுடைய மனங்களுக்கு மகிழ்ச்சியை தருகிறது, ஆனந்தத்தை தருகிறது. சில செய்திகள் மனிதனுடைய மனங்களை திருப்பி போட்டு விடுகிறது, கவலைக்குள்ளாக்கி விடுகிறது. அல்லாஹ் இந்த உலகத்தை இப்படிப்பட்ட ஒரு நியதியில் தான் அவன் படைத்திருக்கிறான். எந்த காரியமும் உலகத்தில் மனிதர்களுக்கு நல்லதாய் அமைந்து விடுவதில்லை. அதே போல எல்லா காரியங்களும் மனிதனுக்கு தீயதாகவும் அல்லாஹ் அமைத்து தரவில்லை. இந்த உலகம் ஒரு சோதனை களம். உங்களில் நல்லவர்கள் யார், தீயவர்கள் யார் என்பதை பிரித்தறிவதற்காக வேண்டி இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையும் அதை தொடர்ந்து வருகிற மௌத்தையும் நாம் படைத்தோம் என்று ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் இன்பம் துன்பம் மாறி வருவதற்கான காரணத்தை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறார். எனவே உலகம் என்பது எந்த காலத்திலேயும் ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. நல்லவர்களாக இருந்தாலும் தீயவர்களாக இருந்தாலும், உயர்ந்தவர்களாக இருந்தாலும் தாழ்ந்தவர்களாக இருந்தாலும், பணக்காரன் ஏழை என்கிற எந்த வித்தியாசமும் இல்லாமல் இன்பத்தையும் துன்பத்தையும் சம அளவில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா எல்லோருக்கும் அதை பகிர்ந்தளித்திருக்கிறார். கிட்டத்தட்ட மனிதன் படைக்கப்படுவதற்கு முன்னாலேயே இதுவெல்லாம் முடிவு செய்யப்பட்டு விடுகிறது. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நபிமொழியிலே சொல்லுகிறார்கள், ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்தில் அவன் கருவில் படைக்கப்பட வேண்டும் என்று ரப்பு நாடிவிட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு வானவரை அந்த மனிதனுடைய, அந்த பெண்மணியினுடைய கர்ப்ப அறைக்குள்ளே அல்லாஹ் அனுப்புகிறான்.
அங்கே படைக்க இருக்கக்கூடிய அந்த குழந்தையின் வாழ்வை பற்றியும் மரணத்தை பற்றியும் அந்த குழந்தையினுடைய இரணத்தை பற்றியும் உலகில் அவன் எப்படியெல்லாம் வாழ்வான், எப்படியெல்லாம் மரணிப்பான் என்கிற செய்தியை அனைத்து விதமான செய்திகளையும் அந்த வானவர் எழுதிவிடுகிறார் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே பிறப்பதற்கு முன்னாலேயே ஒரு மனிதனுக்கான வாழ்வு தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது. நாம் செய்த காரியங்களினால், நாம் எடுத்த முயற்சிகளினால் ஒரு காரியம் நல்லதாகவோ அல்லது தீயதாகவோ அமைவதில்லை என்பதை தாண்டி அல்லாஹ் அதை முன்கூட்டியே தீர்மானித்து விடுகிறார். எனவே இந்த உலகத்தில் நடைபெறுகிற எந்த ஒரு காரியத்தையும் ஒரு முஃமின் அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்க முடியும். அதை தனக்கான வாழ்விற்கான படிப்பினையாக அவன் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த அடிப்படையில் தான் நேற்று தினம் நம்முடைய நாட்டிலே நடந்திருக்கிற விமான விபத்து மிகப்பெரிய ஒரு துயரத்தில் நாட்டு மக்களை ஆழ்த்தி இருக்கிறது. எதிர்பாராத விதமாக நடந்த இந்த விபத்தில் சுமார் 240 நபர்கள் மரணப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியை கேள்விப்படுகிற போது ஒரு முஃமின் இதிலிருந்து பெரிய பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கிறது. எவ்வளவு கனவுகளோடு அவர்கள் பறந்திருப்பார்கள். ஒவ்வொரு செய்திகளாக வெளியே வருகிற போது நாம் ஆச்சரியப்படுகிறோம். சில பேர் இந்தியாவை விட்டுவிட்டு அயலகத்திலே வெளிநாட்டிலே குடியேறுவதற்காக வேண்டி அவர்கள் தங்களுடைய முதல் பயணத்தை அதில் தொடர்ந்திருக்கிறார்கள். ஒரு மணப்பெண், கடந்த ஜனவரியிலே திருமணமான பெண், தன் கணவரை முதன் முதலாக லண்டனிலே பார்ப்பதற்காக வேண்டி விமானம் ஏறி இருக்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு கனவுகளோடு அவர்கள் அந்த விமானத்திலே பயணித்திருக்கிறார்கள், ஏறி இருக்கிறார்கள். அல்லாஹ்வினுடைய மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு, அவனுடைய தீர்மானம், அதில் யாரும் எந்த மாற்றத்தையும் பார்த்துவிட முடியாது. அல்லாஹ் ஜல்ல ஷஅனஹு தஆலா இப்படி ஒரு பெரும் துயரத்தை இந்த மனித சமூகத்திற்கு தந்திருக்கிறான். இந்த நேரத்தில் அவர்களுடைய குடும்பத்தோடு நாம் துணை நிற்கிறோம். அல்லாஹ் அவர்களுக்கு இந்த துயரத்திலிருந்து மீளக்கூடிய வழிகளை ஏற்படுத்தி தந்தருள்வானாக என்று அவர்களுக்காக நாம் பிரார்த்திக்கிறோம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, ஏராளமான செய்திகள் இந்த ஒரு இன்சிடென்டிலே, இந்த ஒரு ஆக்சிடென்டிலே இந்த ஒரு முஃமினுக்கு காண கிடைக்கிறது. முதலாவது விஷயம், விமானத்தினுடைய பயணத்தை எவ்வளவு ஆச்சரியமாக நாம் பார்க்கிறோம். விமானம் மேலே பறக்கிறது என்றாலே அதை ஆச்சரியத்தோடு ஒவ்வொரு முறையும் நாம் அண்ணார்ந்து பார்க்கிறோம். உண்மையில் அது ஒரு ஆச்சரியமான பயணம் தான். இத்தனை நபர்களை தூக்கி கொண்டு அது உயரே பறக்கிறது, அவர்களுடைய உடைமைகளை தூக்கி கொண்டு அது பறக்கிறது. அவ்வளவு கனத்தை வைத்துக் கொண்டு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியை கொண்டு அது வானத்தில் பறக்கிறது. தான் நினைக்கக்கூடிய இடத்திற்கு முறையாக போய் தரையிறங்குகிறது என்றெல்லாம் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஆச்சரியங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், குர்ஆனுடைய வசனத்தோடு இந்த பயணங்களை நாம் கவனிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அல்லாஹ் குர்ஆனிலே இரண்டு இடங்களில் இந்த செய்தியை சொல்லுகிறான். அவலம் யரவ் இலத் தய்ரி முஸஹ்ஹராத்தின் ஃபீ ஜவ்விஸ் ஸமா மா யும்சிகுஹுன்ன இல்லல்லாஹ்.
வானத்தில் பறக்கிற பறவைகளை அவர்கள் பார்க்க வேண்டாமா? அல்லாஹ் கேட்கிறார். வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகளை அவர்கள் பார்க்க வேண்டாமா? அதை அந்தரங்கத்திலே தாங்கி பிடித்திருப்பது யார்? மா யும்சிகுஹுன்ன இல்லல்லாஹ், அதை பிடித்திருப்பவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று குர்ஆன் ஒரு இடத்தில் பேசுகிறது. இன்னொரு இடத்தில் அலம் யரவ் இலத் தயிரி சாஃபாத்தின் வயக்பில் மா யும்சிகுஹுன்ன இல்லர் ரஹ்மான். வானத்தில் பறக்கிற பறவைகளை அவர்கள் பார்க்க வேண்டாமா? பறவைகள் தங்களுடைய இறக்கைகளை விரித்தும் சுருக்கியும் அவைகள் பறக்கக்கூடிய அந்த காட்சியை அவர்கள் பார்க்க வேண்டாமா? மா யும்சிகுஹுன்ன இல்லர் ரஹ்மான், ரஹ்மான் ஆகிய அந்த அல்லாஹ் தான் அவைகளை தாங்கி பிடித்திருக்கிறானே ஒழிய வேறு எந்த சக்தியும் அந்த பறவைகளை அந்தரங்கத்தில் தாங்கி பிடிக்கவில்லை என்கிற உண்மையான செய்தியை அல்லாஹ் ஜல்ல தஆலா குர்ஆனில் இரண்டு இடங்களில் கேட்கிறார். இந்த விமானம் வானத்திலே பறக்கிறது என்று சொன்னால், இவ்வளவு ஆச்சரியத்தோடு கற்பனைகளோடு அது பறக்கிறது என்று சொன்னால், ஆயிரம் ஆயிரம் அறிவியல் காரணங்களை நாம் சொன்னாலும் கூட அதை தாங்கி பிடித்திருக்கக்கூடியவன் யார்? அதை அந்தரங்கத்திலே தொங்க வைத்திருக்கக்கூடியவன் யார்? இந்த விண்வெளி பயணத்திலே, வானுலக பெயர்க்கக்கூடிய இந்த பயணத்திலே தான் நினைக்கக்கூடிய இடத்திற்கு முறையாக அந்த பயணிகளை கொண்டு போய் இறக்கிவிடக்கூடியவன் யார்? கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இந்த துயர சம்பவத்தில் நாம் அவர்களுடைய துயரத்தோடு நிற்கிறோம். மறுபுறத்தில் ஒரு முஃமினாய் இதிலிருந்து ஏராளமான பாடங்களை படிப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பயணம் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், பயணம் என்பது கித்அத்தும் மினல் அதாபு, அது நரக வேதனையிலிருந்து ஒரு வேதனை, ஒரு பகுதி, ஒரு பங்கு என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு மனிதனுக்கு அவனுடைய உணவிலிருந்து அந்த பயணம் அவனை தடுத்து விடுகிறது, சரியான உணவு அவனுக்கு கிடைப்பதில்லை. அதே போல தேவையான தண்ணீரை குடிப்பதிலிருந்து அவனை தடுத்து விடுகிறது, அவன் நினைக்கக்கூடிய பானங்கள் அவனுக்கு கிடைப்பதில்லை. மிகுந்த சிரமத்தோடு அவன் பயணம் கொள்ளுகிறான், அது வேதனையின் ஒரு பகுதி. எனவே உங்களில் யார் பயணம் செய்து முடித்து விட்டார்களோ, தேவையை முடிந்து விட்டதோ, அவர்கள் உடனடியாக ஊர் திரும்பி விடட்டும் என்று அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணத்திற்கான ஒழுக்கத்தை இந்த சமூகத்திற்கு சொல்லித் தந்தார்கள். எனவே எந்த பயணமாக இருந்தாலும் சரி, விமான பயணமாக இருந்தாலும், எல்லா விதமான குளிரூட்டப்பட்ட கேபின்களில் நாம் அமர்ந்திருந்தாலும் அதிலேயும் ஏராளமான சிரமங்களை நாம் சந்திக்கிறோம் என்பது. எவ்வளவு எவ்வளவு சிரமங்களை நாம் சந்திக்கிறோம். விமான பயணம் என்பதை சாதாரணமாக ஒரு முஃமின் எடுத்துவிட முடியுமா? பொதுவாகவே பயணங்கள் என்பது ரப்பினுடைய நினைவோடு மேற்கொள்ள வேண்டியவை, அல்லாஹ்வினுடைய நினைவோடு மேற்கொள்ள வேண்டியவை. ஒரு மனிதன் பயணம் புறப்படுகிறான் என்று சொன்னால் எப்படி புறப்பட வேண்டும், எந்த நேரத்தில் புறப்பட வேண்டும், பயணம் புறப்பட்ட ஒரு மனிதன் பயணத்தில் என்னவெல்லாம் அவன் கடைபிடிக்க வேண்டும் என்ற அனைத்து சுன்னத்துகளையும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள்.
எந்தெந்த பயணங்களில் எப்படி எப்படியெல்லாம் அவர்கள் பயணம் செய்ய வேண்டும். ஒரு நபிமொழியிலே இப்படி ஒரு செய்தி உண்டு. அபூதாவுதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. லா யர்கபுல் பஹர இல்லா ஹாஜுன் அவ் முஅ்தமிருன் அவ் காசின் ஃபீ சபீலில்லாஹ். பெருமானார் சொல்லுகிறார்கள், கடற்பயணம் மேற்கொள்ளாதீர்கள், கடற்பயணம் கப்பல் பயணம் மேற்கொள்ளாதீர்கள். அவர் ஹாஜியாக இருந்தாலே ஒழிய, அல்லது உம்ராவிற்கு புறப்பட்டவராக இருந்தாலே ஒழிய, அல்லது அல்லாஹ்வினுடைய பாதையிலே போர் செய்வதற்காக வேண்டி ஒருவர் பயணப்பட்டு போகிறார் என்று சொன்னால் தேவைப்பட்டால் அவர் கடற்பயணம் செய்து கொள்ளலாம். எனவே இந்த மூன்று நபர்களை தவிர்த்து வேறு யாரும் கடல் பயணம் செய்ய வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணம் அது பாதுகாப்பானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த சமூகத்திற்கு நபி அவர்கள் வழிகாட்டி தந்த பாடம். லா யர்கபுல் பஹர இல்லா ஹாஜுன் அவ் முஅ்தமிருன் அவ் காசின் ஃபீ சபீலில்லாஹ். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர், உம்ரா செய்யக்கூடியவர், அல்லாஹ்வினுடைய பாதையிலே போர் செய்யக்கூடியவர்கள், இந்த மூன்று நபர்களை தவிர்த்து மற்ற எல்லோரும் கடல் பயணத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கான முதல் காரணம், கடற்பயணம் ஒரு ஆபத்தான பயணம். அது தரையில் நாம் பயணிப்பதை போன்று சாதாரணமான பயணம் அல்ல. எந்த நேரத்தில் நடுக்கடலில் என்ன நடக்கும், என்ன மாதிரியான காற்றுகள் வீசும், சில நேரங்களில் புயல் ஏற்படலாம், எதையும் கணிக்க முடியாத மனிதன் தரையில் இருக்கிற போது சில பாதுகாப்பு அம்சங்களை ஏற்படுத்திக் கொள்ளுகிற மனிதனால் கடலில் அது போன்ற பாதுகாப்பு அம்சங்களை அவ்வளவு எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது என்கிற காரணத்தினால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு வழிகாட்டுகிறார்கள், கடல் பயணத்தை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ஒரு நாள் கூட அவர்கள் கடல் பயணம் மேற்கொண்டதில்லை. ரசூலுல்லாஹ் எத்தனையோ போர்களுக்கு சென்றிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ இடங்களுக்கு சஃபர் செய்திருக்கிறார்கள். எந்த இடத்திலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடல் பயணம் மேற்கொண்டதாக ஒரு வரலாற்றையும் நாம் பார்க்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், பயணம் என்று வருகிற போது ஒரு மனிதனுக்கு தேவை முதல்ல சேஃப்டி, பாதுகாப்பு முக்கியம். பெருமானார் அதற்கான வழியை கற்றுத் தருகிறார்கள், பாதுகாப்பான பயணத்தை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் மேற்கொள்வதற்கு முன்னால் ஒரு முஃமின் என்னென்ன வார்த்தைகளை உச்சரித்துக் கொண்டு ரப்பிடத்திலே தனக்கான தன் குடும்பத்திற்கான பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு பயணிக்க வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தருகிறார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், இரண்டு முறை தக்பீர் சொல்லிக் கொள்ளுங்கள். பிறகு சுப்ஹானல்லதி சஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். நாம் அடிக்கடி ஓதக்கூடிய துஆ. இந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன், மகத்தானவன் தெரியுமா? இதோ இந்த வாகனத்தை அவன் எங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். சுப்ஹானல்லதி சஹர லனா ஹாதா. நாங்கள் பயணிக்கிற இந்த காரை, இந்த பஸ்ஸை, இந்த ட்ரெயினை, இந்த விமானத்தை, இந்த கப்பலை இவன் எங்களுக்கு வசப்படுத்தி தந்தான்.
வமா குன்னா லஹு முக்ரினீன். நாம் இந்த வாகனங்களை கட்டுப்படுத்தக்கூடியவர்களாக, வசப்படுத்தக்கூடியவர்களாக, அந்த ஆற்றல் பெற்றவர்களாக நாம் இல்லையே. இந்த ரப்பு தானே நமக்கு இதை வசப்படுத்தி தந்தான், அவன் பரிசுத்தமானவன். வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன். இந்த பயணத்தில் எது நடந்தாலும் நாம் ரப்பின் பக்கம்தான் மீளக்கூடியவர்கள் என்பதை அந்த துஆவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதச் சொல்லி கற்றுத் தந்தார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ந்து பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் அந்த நேரத்தில் துஆ செய்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஃபீ சஃபரினா ஹாதா அல் பிர்ர வத்தக்வா. ரப்பே, இந்த சஃபரிலே, இந்த பயணத்திலே இரையச்சமுள்ள வாழ்க்கையை, இரையச்சமுள்ள சூழலை எங்களுக்கு ஏற்படுத்தி தருவாயாக, ஹைரை தருவாயாக, நலவை தருவாயாக பெருமானார் துஆ செய்ய சொல்லி கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம அன்த ஸாஹிபு ஃபி ஸஃபர். ரப்பே, நாங்கள் சஃபர் செல்லுகிறோம், பயணம் செல்லுகிறோம், எங்களுடைய இந்த பயணத்தில் எங்களுக்கான பாதுகாவலனாய் நீதான் இருக்க போகிறாய், நீதான் இருக்க வேண்டும். அதே போல எங்களுடைய குடும்பத்தினிடத்தையும் உன்னிடத்தில் ஒப்படைத்து விடுகிறோம். என் குடும்பத்தை நாங்கள் விட்டு செல்லுகிறோம், என் குடும்பத்திற்கும் நீதான் பாதுகாவலனாக இருக்கிறாய். ஒரு நீண்ட துஆ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஃபரை ஆரம்பிக்கும் போது ஓத வேண்டும் என்று நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். உயரமான பகுதிகளில் ஏறுகிற போது அல்லாஹு அக்பர் என்று நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி பெருமானாரிடத்தில் வந்து கேட்டார், அல்லாஹ்வினுடைய தூதர் அவர்களே, நான் சஃபர் செய்யலாம் என்று இருக்கிறேன், பயணம் செய்யலாம் என்று இருக்கிறேன், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள் என்று சொன்னபோது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எல்லா இடங்களிலேயும் உன்னுடைய ரப்பின் மீது நீ தக்பீர் சொல்லிக் கொண்டிரு, அல்லாஹு அக்பர் என்று சொல்லு. மட்டுமல்ல, அலைக பி தக்வல்லாஹ், எல்லா இடங்களிலேயும் அல்லாஹ்வினுடைய இறையச்சத்தை, பயபக்தியை நீ கடைபிடித்துக் கொள் என்று சஃபருடைய ஒழுக்கத்தை அந்த சஹாபிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்தார்கள். அதே போல பெருமானாருடைய வரலாற்றிலே பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயாவது தொலைதூர பயணங்கள் மேற்கொள்வதற்கு நாடினால் அவர்கள் வியாழக்கிழமை ஃபஜ்ருடைய தொழுகை தொழுததற்கு பிறகுதான் பெருமானார் தங்களுடைய சஃபரை துவக்குவார்கள் என்று வரலாற்றிலே வருகிறது. எங்கேயாவது தூரமான ஒரு ஊருக்கு போகணும்னு ரசூலுல்லாஹ் முடிவு பண்ணிட்டா அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய நாளும் நேரமும் வியாழக்கிழமை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய பயணத்தை துவக்குவார்கள். அதே போல சஃபர் செய்யக்கூடியவர்கள், தொலைதூர சஃபர் செய்யக்கூடியவர்கள் ஜும்ஆவுடைய நாளில் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் அவர்கள் சஃபர் செய்வதை மார்க்கம் அருவருக்கத்தக்க ஒரு காரியமாக அதை நினைக்கிறது. ஜும்மாவுடைய நாள் அன்னைக்கு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால தொலைதூர சஃபர்களை ஏற்படுத்திக் கொள்வது, தொடங்குவது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்படாத காரியம் என்று சொல்ல முடியாது என்றாலும், ஹராம் என்று சொல்ல முடியாது என்றாலும் மார்க்கம் அதை விரும்பவில்லை. மார்க்க அறிஞர்கள் அருவருக்கத்தக்க ஒரு காரியமாக, அதற்கான காரணம் ஜும்ஆ தப்பி போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, ஜும்ஆ கிடைக்காமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிற காரணத்தினால் ஜும்ஆவுடைய தினத்தன்று ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் தொலைதூர சஃபர்களை மார்க்க அறிஞர்கள் அருவருக்கத்தக்க ஒரு விஷயமாக மார்க்க சட்ட நூல்களில் எழுதியிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, எனவே சஃபர் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வழியில் நமக்கு கற்றுத் தந்தார்களோ அந்த வழியில் இருக்க வேண்டும்.
இன்றைக்கு நம்முடைய சஃபர்கள், நம்முடைய பயணங்கள் எப்படி இருக்கிறது? சஹாபிக்கு பெருமானார் எடுத்த பாடத்தை நாம் கவனிக்க வேண்டும். அலைக்கு பி தக்வல்லாஹ், நாயகமே நான் பயணத்திற்கு போகிறேன், எனக்கு உபதேசம் செய்யுங்கள் என்று சொன்ன நேரத்தில் பெருமானார் சொன்ன முதல் வார்த்தை அலைக பி தக்வல்லாஹ், உன்னுடைய பயணத்தில் நீ அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும், அல்லாஹ்வை பயந்து பயபக்தியோடு இந்த பயணத்தை நீ மேற்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பயண ஒழுக்கம் அது. நம்முடைய பயணங்கள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது? கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, இது நமக்கான நம்மை திருத்திக் கொள்வதற்கான ஒரு பாடம் தானே ஒழிய குறை பேசுவதற்காக வேண்டிய அல்ல. இன்றைக்கு நம்முடைய பயணங்கள் அல்லாஹ் ரசூலுக்கு எந்த அளவிற்கு மாற்றமாய் அதை மேற்கொள்ள முடியுமோ அப்படி நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒரு ரயில் பயணமாக இருக்கட்டும், ஒரு பஸ்ஸில் பயணமாக இருக்கட்டும், எந்த பயணமாக இருந்தால் சர்வசாதாரணமாக இன்றைக்கு ஒரு இருசக்கர வாகனத்தில் ஒருவர் பயணித்தாலும் கூட சினிமா பாடல்களை ஒலிக்க விட்டு அவர் ஓட்டக்கூடிய சூழலை நாம் பார்க்கிறோம். அதற்கான எல்லா வாய்ப்புகளும் இன்றைக்கு வந்திருக்கிறது. ஏதாவது ஒரு சினிமாவை பார்த்து கொண்டோ மார்க்கம் அனுமதிக்காத ஒரு காரியத்தை செய்து கொண்டோ தன்னுடைய பயணத்தை அவர் போகிறார் என்று சொன்னால் அந்த பயணம் எப்படி பாதுகாப்பான பயணமாக இருக்க முடியும்? எத்தனையோ பயணங்கள் தொழுகை விடுவதற்கு காரணமாக அமைகிறது. நாம் எத்தனை நபர்கள் தொழுகைகளை மையமாக வைத்து அடிப்படையாக வைத்து நம்முடைய பயணத்தை அதனுடைய நேரங்களை நாம் தீர்மானித்துக் கொள்ளுகிறோம். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, தொழுகை அதை விட்டுவிட்டு ஒருவர் பயணம் மேற்கொள்ளுகிறார் என்று சொன்னால் அந்த பயணம் இந்த காலத்திலேயும் அது பாதுகாப்பான பயணம் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவன் ஒருவன் 5 நேர தொழுகை அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளில் குறை செய்கிறானோ, அதை தொழாமல் விடுகிறானோ, அல்லாஹ் அந்த மனிதனுக்கு தர வேண்டிய பாதுகாப்பு உள்ளிட்ட விஷயங்களிலிருந்து தன் பொறுப்பை நீக்கிக் கொள்ளுகிறான் என்றார்கள் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போல பெருமானாரிடத்திலே கேட்கப்பட்டது, கெட்ட நாள் எது? ஒரு முஃமினுக்கு கெட்ட நாள் எது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, ஒருவன் என்றைக்கு ஃபஜ்ர் தொழவில்லையோ அன்றைக்கு அது அவனுக்கு முசீபத்துடைய நாள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, நாம் நம்முடைய தொழுகையை நாம் விட்டுவிட்டு நாம் மேற்கொள்ளக்கூடிய பயணம் சஃபர் என்பது எந்த காலத்திலேயும் பாதுகாப்பானதல்ல. அல்லாஹ்வினுடைய கோபத்தோடு நாம் பயணிக்கிறோம். அல்லாஹ் நம் மீது அதிருப்தியாக இருக்கிற நிலையில் நாம் பயணிக்கிறோம். சுபுவுக்கு பின்னால நாம சஃபர் மேற்கொள்றோம்னு சொன்னா லுஹர் எங்கே தொழ வேண்டும்? ஒரு முஃமினுடைய அடிப்படை கவலையாக அது இருக்க வேண்டும். நாம எங்க லுஹர் தொழுக போறோம்? நம்முடைய திட்டமிடல் என்ன? லுஹருக்குள்ள இந்த நேரத்திற்கு நாம் போய் சேர்ந்துட முடியுமா? அல்லது வேறு நேரங்களில் நம்முடைய பயணங்களை நாம் அமைத்துக் கொள்ளலாமா? அல்லது லுஹர் வரைக்கும் இதுவரைக்கும் நாம் பயணம் மேற்கொண்டு விட்டு லுஹரை அங்கே நிறைவேற்றிவிட்டு பிறகு அங்கிருந்து மீதமுண்டான பயணத்தை நாம் மேற்கொள்ளலாம் என்றெல்லாம் திட்டமிட வேண்டிய கடமை ஒரு முஸ்லிமுக்கு சொந்தமானது, ஒரு நல்ல மோமினுக்கு அழகானது. இன்றைக்கு நம்முடைய பயணங்களை நாம் எப்படி தீர்மானிக்கிறோம், திட்டமிடுகிறோம்? சாதாரணமா ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தா கூட எத்தனை நபர்களுடைய லுஹர் தொழுகை பாழாகி போகிறது. லுஹர் தொழுகிறது இல்லை, கல்யாண வீட்டுக்கு போறாங்க, கல்யாணம் நடக்குது, சாப்பாடு, உறவினர்களை பார்க்கிறோம், எல்லாம் முடிஞ்சிட்டு இங்க வரும்போது அசருடைய நேரமாகி விடுகிறது. பல நபர்களை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி இது பாதுகாப்பான பயணமாக இருக்க முடியும்?
விமான பயணங்கள் அல்லாஹ்விற்கு மிகுந்த அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லிக் கொண்டே அவனிடத்தில் பாதுகாப்பை கேட்டுக்கொண்டே பயணிக்க வேண்டிய ஒரு பயணம் விமான பயணம். இன்னைக்கு அங்கேயும் நம்முடைய நேரங்களை போக்குவதற்கான எல்லா கேளிக்கைகளும் ஒவ்வொரு இருக்கைக்கு முன்னாலேயும் தரப்பட்டிருக்கிறது. நேரத்தை கடத்துவதற்காக ஏதோ ஒரு சினிமாவை பார்த்துக் கொண்டு அவன் அந்த விமான பயணத்தினுடைய நேரங்களை கழிக்கிறான். கணியத்திற்குரிய முஃமினீன்களே, மா யும்சிக்குஹுன்ன இல்லல்லாஹ், அந்த விமானத்தை நீங்கள் விழுந்து விடாமல் பாதுகாப்பாக பிடித்துக் கொண்டிருப்பது ரஹ்மான் தான் என்கிற அந்த எண்ணம், அந்த எண்ணத்தோடு ஒரு முஃமின் பயணிக்க வேண்டும். தொலைதூர பயணங்களுக்கு போகிற போது அலைக்க பி தக்வல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தக்வாவோடு நம்முடைய பயணங்கள் இருக்க வேண்டும். அதை விடுத்துவிட்டு நாம் செய்கிற எந்த பயணமும் நமக்கு ஆபத்தானதுதான். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அவனுடைய அந்த பயணத்தினுடைய பொறுப்பை விட்டும் அல்லாஹ் நீங்கி விடுகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த மனிதனுடைய எல்லா பாதுகாப்பு பொறுப்பை விட்டும் அல்லாஹ் தன்னை பரியாக்கிக் கொள்ளுகிறான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்கிற போது தொழுகையை விட்டுவிட்டு நாம் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் எப்படி நல்ல பயணமாக அமைய முடியும்? எங்கேயாவது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், ஏதாவது ஒரு விபத்தில் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் ஷஹீதனுடைய அந்தஸ்து கிடைக்கும் என்று பெருமையாக நாம் பேசிக் கொள்ளுகிறோம். 5 நேரம் தொழக்கூடியவர்களுக்கு அந்த அந்தஸ்து கிடைக்கும் என்று ஆதரவு வைக்கலாம். அல்லாஹ்வினுடைய கோபத்தோடு பயணித்தவர்களுக்கு எப்படி அந்த அந்தஸ்து கிடைக்க முடியும்? தொழுகையை விட்டுவிட்டு பயணம் மேற்கொள்ளுகிறோம், ஏதோ ஒரு விபத்தில் வஃபாத் ஆகிவிட்டோம் என்று சொன்னால் எப்படி ஷஹீதனுடைய அந்தஸ்து கிடைக்கும்? தொழுகையை விட்டுவிட்டு அல்லாஹ்வினுடைய பெரும் கோபத்திற்கு ஆளாகி கொண்டு அவன் தன்னுடைய பயணத்தை மேற்கொண்டிருக்கிறான், அவனுக்கு எப்படி ஷஹீதனுடைய அந்தஸ்து கிடைக்கும்? கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, நம் பயணம் பாதுகாப்பாக அமைய வேண்டும் என்று சொன்னால் நடந்து முடிந்த இந்த துயர சம்பவத்தை நாம் இதனோடு இணைத்து போட முடியாது என்றாலும் கூட இதிலிருந்து பாடம் கற்க வேண்டிய கடமை நமக்கானது. நம்முடைய பயணங்கள் அல்லாஹ்வினுடைய தக்வாவோடு இருக்க வேண்டும். அதே போல இன்னொரு பாடமும் நமக்கு உண்டு. திடீர் மரணத்தை விட்டும் ரப்பிடத்தில் அதிகமாக பாதுகாவல் தேட வேண்டும். கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யதஅவ்வது மின் மௌத்தில் ஃபஜ்அ. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் அதிகமாக திடீர் மரணத்தை விட்டும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று வரலாற்றிலே பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, தொடர்ந்து அந்த ஹதீஸ் நீளுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வகான யுஅஜிபுஹு அன் யதமர்ரத கபல அன் யமூத், ஒரு முஃமின் மரணிப்பதற்கு முன்னால் சில நாட்கள் உடல்நிலை சரியில்லாமல் ஆகுவதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்றும் வரலாற்றிலே ஹதீஸிலே வருகிறது. ரெண்டு விஷயங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. ரப்பே, திடீர் மரணத்தை விட்டும் நீ என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்துல மௌத்துக்கு முன்னால ஒரு சின்ன நோய், சில நாட்கள் படுக்கை, அது வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது சிரமப்படுறதுக்கல்ல, தௌபாவிற்கான ஒரு அவகாசம் வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி. திடீர் மரணங்கள் என்பது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அதை பத்தி கேட்டாங்க. யார் சொல்றதா திடீர்னு மௌத்து வர்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு நல்ல முஃமினுக்கு, இறையச்சமுள்ள முஃமினுக்கு, அல்லாஹ் சொன்னபடி வாழக்கூடிய முஃமினுக்கு ராஹத்துல் லில் முஃமின், அது ஒரு ஓய்வாக, ஒரு சந்தோஷமாக, ஒரு ஆனந்தமான நிகழ்வாக அவனுடைய திடீர் மரணம் அமையும். ஒரு கெட்டவனுக்கு, ஒரு கெட்ட முஃமினுக்கு, முஸ்லிமுக்கு அல்லது ஒரு காஃபிருக்கு அவன் எதிர்பாராத அந்த மரணம் அவனுக்கு மிக கேடாய் அமையும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கண்ணியத்திற்குரிய முஃமினீன்களே, அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் திடீர் மரணத்தை கேட்கவில்லை, அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடினார்கள். தௌபாவிற்கான அவகாசம் வேணும். ஒரு நாள் ரெண்டு நாள் படுக்கையில இருக்கும்போது ஒருவேளை மௌத்தா போயிருவோமோங்கிற எண்ணம் வரும்போது ரப்பிடத்தில், ரப்பேன் நான் இதுவரை செய்த எல்லா பாவங்களுக்கும் உன்னிடத்தில் நான் மன்னிப்பு கேட்கிறேன் ஒரு வார்த்தை சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திடீர் மரணத்தை விட்டும் பாதுகாவல் தேடினார்கள். மரணிப்பதற்கு 2-3 நாட்கள், சில நாட்கள் ஒரு சின்ன அவகாசம் நோயிலே படுக்க வேண்டும் என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரும்பினார்கள் என்று சொன்னால், இது போன்ற திடீர் மரணங்களை விட்டும் அல்லாஹ்விடத்தில் அதிகம் நாம் பாதுகாவல் தேட வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், நம்மை நம்பி ஒரு குடும்பம் இருக்கிறது, பல நபர்களிடத்திலே கடன் வாங்கி வைத்திருக்கிறோம், ஏராளமான பாவங்களுக்கு தௌபா செய்யாமல் இருந்து கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம், நன்மைகளை குறைவாக செய்திருக்கிறோம். இது மாதிரியான சூழலில் வாழக்கூடிய நாம் திடீர்னு ஒரு மரணம் வருகிறது என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்கணும், எதுக்கும் அவகாசம் இல்லாமல் போய்விடும். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில நாட்கள் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் பெட்டில் படுத்துட்டோம்னு சொன்னா தௌபா செய்வதற்கு ஒரு சின்ன வாய்ப்பு அமையும். பெருமானார் அல்லாஹ்விடத்தில் அதை கேட்டார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவன் விரும்பிய பயணத்தை நமக்கு லேசாக்கி தந்தருள்வானாக. நம்முடைய பயணங்கள் அவன் விரும்பியவாறு அமைவதற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா கிருபை செய்தருள்வானாக. இனிமேலும் நம்முடைய நாட்டில் மட்டுமல்ல உலகெங்கிலும் இது போன்ற பெரும் துயர சம்பவங்கள் நடைபெறாமல் அல்லாஹ் எல்லா மக்களையும் பாதுகாத்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில்.